துறையூரில் பாலாஜி வித்யாலயா தனியார்பள்ளி மாணவ மாணவிகளின் இயற்கை பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி தலைமை ஆசிரியர் மனோகர் தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துறையூர் பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் பாலாஜி வித்யாலயாபள்ளி மாணவ மாணவிகள் இயற்கை பாதுகாப்பு, போதை ஒழிப்பு, சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு வாசகங்களடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை துறையூர் காவல்துறையினர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணியில் தலைமையாசிரியர் மனோகர் மற்றும் ஆசிரியர்கள் விழிப்புணர்வு குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி பேரணியாகச் சென்றனர். துறையூர் அண்ணா பேருந்து நிலையத்தில் துவங்கிய பேரணி முக்கிய சாலைகளான திருச்சி ரோடு வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், உழவர் சந்தை வழியாக முசிறி ரவுண்டானா புறவழிச் சாலையை வந்தடைந்தது. பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதை விழிப்புணர்வு பேரணி மற்றும் இயற்கையை காக்க தெருக்கூத்து கலை மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்துதி நிகழ்வுகளை பொதுமக்களிடம் தத்துரூபமாக செய்து காட்டினார்கள். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை துரைராஜ், சங்கரன், தினேஷ், சங்கர் இளவரசி ஆகியோர் செய்திருந்தனர்.
மரம் வெட்டுவதை தவிர்ப்போம். கட்டுவோம் கட்டுவோம் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டுவோம். காப்போம் காப்போம் இயற்கையை காப்போம். அதேதான்.